திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். நனவிலும் கனவிலும் நாளும் தன் ஒளி நினைவிலும் எனக்கு வந்து எய்தும் நின்மலன் கனை கடல் வையகம் தொழுகருக்குடி அனல் எரியாடும் எம் அடிகள் காண்மினே. திருவாசகம். அறவே பெற்றார் நின் அன்பர் அந்தம் இன்றி அகம் நகவும் புறமே கிடந்து புலை நாயேன் புலம்புகின்றேன் உடையானே பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒளியா பிரிவு இல்லா மறவா நினையா அளவு இலா மாலா இன்ப மாக்கடலே. திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உவப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்தோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அலிவளர் உள்ளத்து ஆனந்தக் களியே அம்பலம் ஆடு அரங்கு ஆக வெளிவளர் தெய்வ கூத்து உகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. திருப்பல்லாண்டு. எந்தை எந்தாய் சுற்றம் முற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடிநாய் செப்புரை அந்தமில் ஆனந்தச் சேந்தன் எனை புகுந்து ஆண்டு கொண்டு ஆருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். கங்குலில் பள்ளி கொண்ட பின் கவுணியர்க்கு இறைவர் அங்கு நின்று எழுந்து அருளுவார். அயவந்தி அமர்ந்த திங்கள் சூடியை நீல நக்கரை சிறப்பித்தே பொங்கு செந்தமிழ் திருப்பதிக தொடை புனைந்தார். சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகளை பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.